அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ. கலைவாணன். இப்போ என்ன பார்க்கும்போது முத்திரைகள் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்கலாம்? சமான முத்திரை. சமான முத்திரை எதுக்கெல்லாம் பயன்படும்னா, பயத்தை நீக்கிறதுக்காக. இன்றைக்கி நிறைய பேருக்கு தேவையில்லாத பயங்கள் ஏற்படுது. சில பேர் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் நம்ம நிறைய மார்க் வாங்கணுமே, மார்க் வாங்கலைன்னா நமக்கு சரியான காலேஜில் சீட்டு கிடைக்காது, இந்த மாதிரி பல விதமான ப்ரெஷர் எல்லாருக்குமே உண்டு. ஸ்டூடெண்ட்ஸு, வேலைக்கு போகிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபு, இந்த மாதிரி பல விதமான சப்ஜெக்டை ஹேண்டில் பண்ண தெரியாதவங்களுக்கு என்ன ஆகிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கவே இருக்குது. பயம் ஒரு பேய் மாதிரி. அதை நம்ம ரொம்ப உள்ளே விட்டோம்னா நம்மளை காலி பண்ணிடும். ஒருத்தன் சக்ஸஸ் ஆகணும்னா அவனுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறதே அந்த பயம்தான். அந்த பயத்தை உடைக்கிறதுக்கு இந்த சமான முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். யாருக்கு பயம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு கிட்னி பிரச்சனை கண்டிப்பாக வரும். இல்லாட்டி கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பயம் வரும். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. இன்னொரு சிறப்பு என்னென்னா, சமான முத்திரை பயன்படுத்தி நம்ம சோம்பலை போக்கிக் கொள்ளலாம். ஒரு மனுஷன் வெற்றி அடைய இன்னொரு தடை எதுன்னா சோம்பேறித்தனம். நான் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் அப்படின்னு நிறைய கற்பனை கோட்டைகள் தான் கட்டி வச்சுருப்பாங்களே தவிர செயல்படுத்துறதுல ஜீரோவாக தான் இருப்பாங்க. ஆனால் சொல்லுவாங்க, நான் நினச்சேன் ஆனால் என்னால் செய்ய முடியல, எனக்கு அது காரணம், உடம்பு வலிக்குது, எனக்கு டைம் இல்லை, இந்த மாதிரி காரணங்கள் சொல்லவே கூடாது. சோம்பேறித்தனத்தை போக்குறதுக்கும் இந்த சமான முத்திரை ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த பஞ்சபூதங்களும் ஒன்றிணையும் போது பேலன்ஸாக இருந்தாவே எந்த நோயுமே வராது. அப்படி எந்த நோயாக இருந்தாலும் கூட இந்த சமான முத்திரை பயன்படுத்தினா ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனால் தொடர்ந்து பண்ணணும், அப்போ தான் அதுக்கான ரிசல்ட்டை நீங்களால் பார்க்க முடியும். சமான முத்திரை எப்படி பண்ணணும்னா, இந்த 5 விரலும் குவிச்சு வச்சுக்கணும். இதுதான் சமான முத்திரை. இந்த சமான முத்திரை பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் இதோட பெனிஃபிட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சமான முத்திரை சாதாரணமாக எவ்வளோ நேரம் பண்ணணும்னா 15 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் பண்ணால் போதும். ஒன்ஸ் இந்த முத்திரை வச்சிங்கன்னா அதே பொசிஷனில் தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். எடுத்து எடுத்து நம்ம வைக்கக்கூடாது. சாதாரணமாக இதை மடியில் கம்ஃபர்ட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த முத்திரை பண்ணலாம். என்னென்னா முத்திரை பண்ணுறதுக்கு முன்னாடி கைகளை கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.